Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரள லாட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து டிசம்பர் நேற்று வரையிலும் எந்தெந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து நேற்று டிசம்பர் பதினேழு பதினாறு வரை எந்தெந்த நம்பர் வின் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பற்றி, ஃபஸ்ட்டு prize எந்த நம்பர் வின் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு தொகுப்பாக போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்குறது பார்த்துக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் கவர்மெண்ட் லீவு மூணு நாள், அந்த மூணு நாளுக்கான ரிசல்ட் வராது. அது போக ஒரு மாதம் முப்பதாம் தேதி வரை தான் இருக்குது. அந்த ரிசல்ட்டு முப்பத்தி ஒன்றுக்கு வராது. ஓகே, அது தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். எந்தெந்த நம்பர் மேக்ஸிமம் எந்தெந்த நம்பர் அடிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இதுலேயே பார்த்துக்குங்க. பட் இதில் அடிச்சிருக்கிற நம்பருக்கும் கெஸ்ஸிங்க்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை. பை லக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களை நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. அதை விட்டுட்டு கெஸ்ஸிங் அங்கே போடுறாங்க, இந்த மூணு நம்பர் lottery இது போடுற அது போடுற அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுப்பாங்க. அதையெல்லாம் நம்பாதீங்க. அது வந்து பாக்ஸ் போடுறதுக்கு யூஸ் ஆகுது. பட்டு அந்த அவங்க சொல்கிற நம்பர் எடுத்தால் நீங்கள் prize வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் ரொம்ப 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 கம்மி. இதில் ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஏழு டைம் வின் பண்ணியிருக்காங்க. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. நாலில் வந்து ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரே டைம் தான் வின் பண்ணியிருக்கு. அஞ்சில் ஒரே டைம் தான் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்பதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணவே இல்லை. அடுத்தது பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒன் ஒரு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்பதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மார்ச் மாதத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு நான் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்திங்கன்னா ஏழு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்பதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒம்பது ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஏப்ரல் மந்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஏழு டைம் வின் பண்ணியிருக்கு. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. மே மந்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றில் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம், ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம், மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்திங்கன்னா ஏழு டைம் வின் பண்ணியிருக்கு. நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணவே இல்லை. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அடுத்து ஜூன் மந்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அடுத்து ஜூலை மந்த்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்பதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஆகஸ்ட் மந்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம், ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எட்டு டைம் வின் பண்ணியிருக்கு. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணல. நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்பதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி செப்டம்பர் மந்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம், மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம், நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம், ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி அக்டோபர் மந்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம், ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம், மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம், அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம், ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம், எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அஞ்சு டைம் வின் பண்ணியிருக்கு. அடுத்து நவம்பர் மந்த்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மூணு டைம், ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம், அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆறு டைம், ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம், ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம், எட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம், ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு.
அடுத்து டிசம்பர் இப்போ இந்த மந்தில் பார்த்திங்கன்னா இதுவரையில் இந்த பதினாறு நாளில் பார்த்திங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம், நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு டைம் ரெண்டு டைம், அஞ்சில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் நாலு டைம் வின் பண்ணியிருக்கு, ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, ஏழில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. இன்றைக்கி எதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணுன்னு தெரில. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ப்ரைஸ் வின் பண்ணுது வின் பண்ணாததுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி நாலு அஞ்சு நம்பரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வின் பண்ணியிருக்கு. இதில் அதிகமாக வின் பண்ணுது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரும் கூட கம்மி தான், ரெண்டாம் நம்பர் அதிகமாக. நாம் போன வீடியோலேயே பார்த்தோம். bumper பார்த்திங்கன்னா அதிகமாக வின் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் அதிகமாக வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் இந்த இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வின் பண்ண அதிக நம்பர் எதுன்னு பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறது ரெண்டில் மேக்ஸிமம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க, செட்டுக்கும் புக்குக்குள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி. இதில் செட் எடுக்கலாமா புக் எடுக்கலாமா, எது எடுத்தால் கெயின் அப்படிங்கிறத பற்றியும் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி வீடியோ ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் அதுக்கு தகுந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இதுவரையில் போட்ட வீடியோலேயோ உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை அதுலேயே வேறு ஏதாவது ஒரு சின்ன டாபிக் எடுத்துகிட்டு அது மூலமாக ஏதாவது உங்களுக்கு பெருசாக சொல்ல சொன்னாலும் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.